வணக்கம் நண்பர்களே, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்? தொண்டி மீன் மார்க்கெட்டில் உள்ள மீன்களின் நிலை நிலை விலையை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீன் ரேட்டு சாப்பிட்றவங்களா கண்டிப்பாக இந்த வீடியோ மிஸ் பண்ணால் பாருங்கள். தொண்டி மீன் மார்க்கெட் வந்தீங்கன்னா மீன் ரொம்ப அஹ், குறைந்த விலையில் கிடைக்கும். வாங்க, அந்த மீன் மார்க்கெட்டில் சுற்றி பார்க்கலாம் நண்பர்களே. வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். தொடர்ச்சியாக
தொடர்ச்சியாக பாருங்கள் வீடியோ. அதாவது வெளியூர்களில் காளையார் கோயில், மதுரை, திருச்சி, ப- பல ஊர் மா மாவட்டங்களிலிருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க அந்த தொண்டி மீன் மார்க்கெட்டுக்கு. அதிகமாக வர்றது மண்டபம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி மீன்கள் வரும். அப்புறம் மற மற்ற மீன்களை வந்துட்டு தொண்டி மீன் மார்க்கெட்டில் தொண்டியில் பிடிக்கப்பட்ட மீன்கள் ரொம்ப சுவையாக, அதாவது நம்ம நம்ம தொண்டி மீ கடல்னு பார்த்தீங்கன்னா பாறை கடல் கிடையாது. அதாவது பாசி வளர்ந்த கடல். பாசிகளை சாப்பிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது பாறைகளில் வளரக்கூடிய மீன்களை கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இங்கே பாருங்கள், இறாலை பாருங்கள். இன்றைக்கி இந்த இறாலுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா நானூறுரூவா போணுச்சுங்க. இன்றைக்கி பெரிய இறால் ரேட்டு எக்ஸ்போர்ட்டுக்கு, அதாவது எடுத்து வெளிநாடுகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த கனவா ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டு என்ன போச்சுன்னா இரநூத்தி இருபது ரூபா போணுச்சு. இன்றைக்கி தொண்டி மார்க்கெட் நிலவரத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா போணுச்சு. வெலை மீன், அதாவது வெலை மீன் ரேட்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி இருபது ரூபா போணுச்சு. ஒரு கிலோ மீனுடைய ரேட்டு இரநூத்தி இருபது ரூபா இன்றைக்கி ரேட்டு நான் சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது மீடியம் இறாலு மீடியம் இறாலு இன்றைக்கி ரேட்டு என்ன போணுச்சுன்னா இரநூத்தி பத்து ரூபா போணுச்சு. இந்த ரே இந்த நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த ரா இறாலோட ரேட்டு இரநூத்தி பத்து ரூபா தொண்டி மீன் மார்க்கெட்டில் இன்றைக்கு போணுச்சு ரேட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு நண்டு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது இன்றைக்கி. இந்த பாருங்கள் நண்டு, இந்த லப்பர் போட்டிருக்குல்ல, இந்த நண்டுனா மேலே பிடிக்கப்பட்ட நண்டுகள் இரநூத்தி எண்பது ரூபா.
அப்புறம் அதிகபட்சம் முந்நூறுரூவா போணுச்சுன்னு வச்சுங்களேன். இன்றைக்கி ரேட்டு முந்நூறுரூவா போணுச்சு. சரிங்களா? உங்களுக்கு மீன் நண்டு கண்டிப்பாக பார்க்குறவங்க தேவைப்பட்டால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பாக வேணுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை மற்றவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஷேர் பண்ணுங்கள். இது என்ன மீன் தெ கண்டிப்பாக தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து பார்க்குறது எல்லாம் மீன், எல்லாம் கலந்த மீன் பார்க்குறீங்க. ஊடகம், நண்டு, வெலை மீன், செங்கேணி எல்லா மீனுமே கலந்து கிடக்கு. இது எல்லாம் ஃபு ஃபுல்லாகவே ஏலத்தில் எடுத்து வச்சுருக்காங்க. அதாவது சில்லறை வியாபாரிகள் விற்பதற்காக எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா
அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழங்க மீன், கிழக்க மீன். இந்த மீன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. குழம்பு வச்சாலும் சரி, பொரிச்சாலும் சரி, வேறு லெவலில் இருக்கும். இந்த மீன் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வேறு லெவலில் இருக்கும். இந்த மா இந்த மீனோட என்ன ரேட்டு இருந்துச்சுன்னா முந்நூறுரூவா இன்றைக்கி போணுச்சு. பெரிய பெரிய இறாலுங்க, பார்க்கவே அள்ளி திங்கணும் போல் இருக்குது. அவ்வளோ பெரிய இறால். எனக்கு அங்கே வீடியோ எடுக்கும்போது அள்ளி திங்கணும் போல் இருந்துச்சு. ஆனால் ப ஒரு வகையில் பச்சையாக இருந்துச்சுங்க. என்னடா பச்சையாக திங்கணும் அப்படின்னு யோசித்தேன். இருந்தாலும் போய் ஒரு ரெண்டு கிலோ வாங்கிட்டு போய் நான் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டேங்க. நன்றி மக்களே, மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.